வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா அங்கத்துல நாம இணைஞ்சிருக்கின்றோம். இது 18வது காணொளி. இந்த காணொலியை பொறுத்தவரையில நான் வாசித்து எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம் தான் இந்த கவிதைகள் சொல்லவா. நமது இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்துல எனக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு கவிஞரின் கவிதையை குறித்து நாம பேச போறோம். ஒரு கவிதை மட்டுமல்ல, அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள், கட்டுரைகள், அவருடைய விமர்சனங்கள், அது மட்டுமல்லாது அவருடைய வாழ்க்கையை குறித்துமே ஒரு படைப்பாளியாக, ஒரு வாசகராக நாம் அணுகி பல்வேறு விதமாக பேசுவதற்கு பல சாத்தியங்கள் இருக்கின்றது. கவிதை எழுத ஆர்வமா இருக்கிற என்னுடைய நண்பர்களுக்கும் சரி, இளம் கவிஞர்களுக்கும் சரி, நான் தவறாது இந்த கவிஞரின் பெயரை பரிந்துரை செய்துகிட்டே இருப்பேன். இந்த கவிஞரை தவறாது உங்களுடைய வாசிப்பு பட்டியலில் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கும் போது இவருடைய கவிதைகளை அவ்வப்போது வாசித்தும் பாருங்க. குறிப்பா எப்பெல்லாம் நீங்க கவிதை எழுத போறீங்களோ, எப்பெல்லாம் நீங்க ஒரு பிரம்மாண்டமான கவிதையை எழுதிட்டுன்னு நினைக்கிறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுடைய கவிதைகளுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ, அப்ப இந்த கவிஞருடைய புத்தகத்திலிருந்து ஏதாவது ஒரு கவிதையை நீங்கள் வாசிச்சீங்கன்னா, நாம இன்னும் எவ்வளவோ தூரம் போக வேண்டியது இருக்கே, அதற்கு நாம இன்னும் அதிகமாக எழுதணும், வாழ்க்கை மீது அதிகமான ஒரு ஆழமான ஒரு பார்வையை நாம முன்வைக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே சொல்லிக்கொள்வோம். அப்படியான ஒரு கவிஞர் தான் கவிஞர் ஆத்மாநாம். கவியுலகில் எப்போதும் மறக்க முடியாத, மறுக்கவும் முடியாத ஒரு கவிஞர் என்றால் அது கவிஞர் ஆத்மாநாம். உங்களுக்கு கவிதை எழுதுவதில், வாசிக்கிறதுல ஆர்வம் இருந்தா இந்த பெயரை இப்போதே ஒரு புத்தகத்துல குறிச்சு வச்சுக்கோங்க, அல்லது இந்த காணொலியை சேமிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக கவிஞர் ஆத்மாநாமின் கவிதைகளை வாசித்திருக்க வேண்டும். வாசியுங்கள், வாசித்து பாருங்கள். ஒரே கவிதையை திரும்ப திரும்ப வாசியுங்கள். சில வரிகளில் முதல் சில பக்கங்கள் வரைக்குமான கவிதைகள் அவர் எழுதியிருக்கார். என்னுடைய ஆரம்ப காலத்திலும் சரி, இப்போதும் சரி, கவிஞர் ஆத்மாநாமின் கவிதைகளுக்கு நான் எப்பவும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கேன். இன்று ஏறக்குறைய அவருடைய சாயலில் சிலர் எழுதினாலும் கூட அது ஒரு வகை நமக்கு மகிழ்ச்சி தான். நமக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிஞரின் கவிதையை வாசிக்கிற உணர்வையே இப்போ சில பேர் கொடுக்குறாங்களே அப்படின்னு அது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இருந்தும் கூட கவிஞர் ஆத்மாநாமின் கவிதைகள் எப்போதும் தனித்து விளங்கக்கூடியது. பல கவிஞர்கள் இருக்காங்க, நம்ம வாசித்தே ஆக வேண்டிய கவிஞர்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க. அதில் நான் வாசித்து எனக்கு பிடித்தமான கவிதைகளையும் கவிஞர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதுதான் இந்த கவிதைகள் சொல்லவா. அந்த வகையில் இன்று கவிஞர் ஆத்மாநாமின் ஒரே ஒரு கவிதையை குறித்து நாம கொஞ்ச நேரம் பேசலாமா?
நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி சில சமயங்களை நம்மை அவமானப்படுத்துறதுக்காக கேட்பாங்க. நம்முடைய எதிரிகளுக்கு, குறிப்பா நம்ம கூட நல்லா இருந்து விலகி போனவங்களுக்கு இந்த கேள்வி அல்வா சாப்பிட்றது மாதிரி. அவன் என்ன பெருசா சாதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு, அவன் என் கூட இருக்கிறதா அவனோட பெரிய சாதனை, இப்ப என் கூட அவன் இல்லை இல்லையா, அவளா உருப்படவா போறான். இன்னும் சில பேர் இதுதான் அவனுடைய வீழ்ச்சி, இனிமே அவன் எழுந்திருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. எது சாதனை? இவங்க எல்லாருமே எதை சாதனையாக பார்க்கறாங்க, அல்லது நம்முடைய சாதனையாக அவங்க எதை எதிர்பார்க்கறாங்க? முதல்ல நாம் எதை சாதனையாக நினைக்கிறோம் அப்படின்றது நம்மை பொறுத்தது. அதை இன்னொருவரை திருப்திப்படுத்துவதற்காக நாம அதை தலைமையில தூக்கி வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சமகாலத்துல சில சர்ச்சைகளை நீங்க கேட்டு இருந்திருப்பீங்க, கவனிச்சிருந்திருப்பீங்க. ஒரு துறை சார்ந்து ஒருவர் பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணி தன்னை வருத்தி, தன்னை காயப்படுத்தி, உடல் அளவிலும் மன அளவிலும் பெரிய முயற்சி செய்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கான அங்கீகாரம் இன்னும் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா பாக்குறவங்களா, நீ நல்லா உன் துறையில முன்னேறிட்டு வந்துட்டு இருக்க, இந்த துறைக்காக நீ இவ்வளவு உழைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அதே துறை சார்ந்த அந்த துறையை பத்தி முழுமையான ஒரு அறிவோ, அந்த துறை மீது ஒரு அன்போ இல்லாம கோமாளித்தனமான வேஷங்கள் செய்துக்கிட்டு தன்னை கோமாளியா காட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதே துறையில முக்கியமான ஒரு ஆள் மக்களை இவர் கவர்ந்து விட்டார் அப்படின்னு கூப்பிட்டு விருது கொடுக்கறதா இருக்கட்டும், ஊடக வெளிச்சத்தை அவங்க மேல பாய்ச்சறதா இருக்கட்டும், நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம எப்பயுமே யோசிக்கிறது இல்லை, நாம தான் இதற்கெல்லாம் அடிப்படையான காரணமா இருக்கோம். ஒரு துறையில முன்னேறணும்னு நினைக்கிற ஒருத்தனை விடவும் ஒரு துறையில கோமாளித்தனமாக பொறுப்பற்று இருக்கக்கூடியவர்களைத்தான் நாம கவனிக்கிறோம். அவர்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஏதோ ஒரு வகையில கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இவன் ரொம்ப கேவலமா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை புகழின் உச்சிக்கு கொண்டு போயிடுறோம். அதன் மூலமாக அவங்க சம்பாதிச்சுக்கிறாங்க, இன்னும் மோசமான செயல்களை செஞ்சுக்கிறாங்க, இன்னமும் கோமாளியாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அவர்களை பார்த்து அதை ஒரு தவறான உதாரணமாக எடுத்துக்கிட்டு பலரும் போய்கிட்டே இருக்காங்க அதே வழியில. ஆனா அதே துறையில அது நடனமாக இருக்கட்டும், எழுதுவதாக இருக்கட்டும், பாடல் பாடுவதாக இருக்கட்டும், நடிப்பதாக இருக்கட்டும், காலம் காலமா அதற்காக உழைச்சி தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிற அவங்கள நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஒரு வகையில இந்த குற்ற உணர்ச்சி நமக்கு வேணும். இப்ப கவிதைக்கு போகலாம். நீ என்ன சாதிச்சுட்ட அப்படின்னு கேட்கிற எல்லாருக்குமே நாம இதுதான் நம்மளோட சாதனைன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலரால சொல்ல முடியும், நான் காடி வாங்கிட்டேன், நான் வீடு வாங்கிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் குழந்தை பெற்றுட்டேன், நான் புக்கு எழுதிட்டேன், நான் இலக்கியத்துல ஒரு ஆளை ஆக்கிட்டேன், நான் அப்படி ஆகிட்டேன், நான் இப்படி ஆகிட்டேன்னு சொல்ல முடியும். ஆனா ஒரு சிலரால அதை சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அவங்க அதை சொல்றதை விரும்புறதில்லை.
கவிஞர் ஆத்மாநாம் அவர்களின் குரலாக ஒரு கவிதையை சொல்றாரு. சாதனை அப்படின்ற கவிதை, இதுதான் அந்த கவிதையோட தலைப்பு. இந்த கவிதையை நான் ஒரு காரணமா தான் வாசிக்கிறேன். ஆனா அந்த காரணத்தை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த காரணம் என்னவாக அமையும்னா, இதை கேட்கிற உங்க எல்லோருக்குமே இந்த கவிதை ஒரு ஆறுதலையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கறதோட, இவனுங்கெல்லாம் கிடக்குறானுங்க அப்படின்னு நம்மை நம்முடைய வேலை மீது கவனம் செலுத்த வைக்கும். இவனுங்கிட்ட அல்லது இவர்கள்கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுவோம். இவர்களிடம் நாம் என்னென்ன சாதனை செய்துவிட்டோம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நான் சாதிச்சுனா இல்லையான்றது என்னுடைய வாழ்நாள் சொல்லும், நான் வாழும் நாளும் சொல்லும், என்னுடைய வாழ்ந்த பின்னும் என்னுடைய வாழ்ந்த நாள் சொல்லும்னு சொல்லலாம். கவிஞர் ஆத்மாநாம் நமக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கார். கவிஞர் ஆத்மாநாம் படைப்புகள் அப்படின்ற புத்தகத்தில இருந்த காலச்சுவடு பதிப்பகம் போட்டிருக்காங்க இந்த புத்தகத்தை. இதுல இருந்து அந்த கவிதைக்கு நம்ம போகலாம். சாதனை. சாதித்திருக்கிறாயா நீ? சாதித்திருக்கிறாயா நீ என்றது ஒரு கேள்வி. என்னிடம் இப்பொழுது பதில் இல்லை. சாதித்திருக்கிறாயா நீ என்றது ஒரு கேள்வி. என்னிடம் இப்பொழுது பதில் இல்லை. என் உடல் மரித்த பின், என் உடல் மரித்த பின் எழும் கல் தூண் முன் கேள். என் உடல் மரித்த பின் எழும் கல் தூண் முன் கேள். அதுதானே சொல்லும் நான் சாதிச்சேனா இல்லையான்னு. யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருக்கிட்டையுமே நம்ம என்ன சாதிச்சிடுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாம் விரும்பும் ஒரு துறையில் நாம் விரும்பியபடி செயலூக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம வேலை. இவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, இவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, இவங்க நமக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க, அவார்டு கொடுக்குறாங்கன்னு எதிர்பார்க்காம தேங்கி நிற்காம, அப்படி எதுவும் நடக்காத பட்சத்துல வருந்தி அழாம இந்த கவிதையை திரும்ப திரும்ப நமக்கு நாமே சொல்லிக்கலாம். சாதித்திருக்கிறாயா நீ என்றது ஒரு கேள்வி. என்னிடம் இப்பொழுது பதில் இல்லை. என் உடல் மரித்த பின் எழும் கல் தூண் முன் கேள். அதான் அதற்கான பதில். இதுக்கப்புறமா நம்ம என்ன சாதனை செஞ்சோம் அப்படின்றத நம்ம எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தெரியும் எது சாதனைன்னு, எது நமக்கு தெரியும். அந்த சாதனையை நம்ம அடைஞ்சோமா இல்லையான்றது நமக்கு தெரியும். நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதையில இப்படியாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். எல்லோருமே வாழும் காலத்திலேயே அங்கீகரிக்கப்படுவதில்லை. அது கொஞ்சம் துயரமான செய்தி தான் இல்லையா? நம்மைத்தான் இவர்கள் அங்கீகரிக்கவில்லை அப்படின்னு நம்ம வருந்தாம நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் அங்கீகரிப்போம். அவர்களின் சாதனையை கவனப்படுத்துவோம். அதன் மூலமாகவும் நாம் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தலாம். மீண்டும் அடுத்த கவிதைகள் சொல்லவாங்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.